ஹாய் TNPSC Dreamers, இன்னைக்கு நம்ம ஜென்ரல் தமிழில் 1 minute ரிவிஷனில் நான்மணிக்கடிகை பார்க்க போகிறோம். ஸோ நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் கேட்டாங்கன்னா விளம்பி நாகனார். ஸோ இதில் விளம்பினா நம்மளுக்கு என்னதுன்னா ஊர் பெயரை குறிக்கும், நாகனார்ங்கிறது புலவரின் இயற்பெயரை குறிக்கும். நெக்ஸ்ட்டு விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வைணவம் சமயத்தை சார்ந்தவர். விளம்பி நாகனார் எந்த காலத்தை சேர்ந்தவர்னா கடைச்சங்க காலம், அதாவது கிபி 200க்கு முன், 200க்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அதுக்கடுத்து புக்கில் உள்ள பாடல் வரிகள், காதல் புதல்வருக்கு கல்வியோ அப்படிங்கிற பாடல் லைன் வந்துச்சுன்னா நம்மளுக்கு எதுனா விளம்பி நாகனார் அந்த நூலின் ஆசிரியர். நூல் கேட்டாங்கன்னா நான்மணிக்கடிகை. இது ஒரு TNPSC PYQ. மனைக்கு விளக்கம் மடவார் அப்படிங்கிற நூல் இடம்பெற்ற நூல் எதுனா நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்மணிக்கடிகை எவ்வகை நூல்களுள் ஒன்றுனா அது வந்து 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதில் உள்ள கடிகையின் பொருள் கேட்டாங்கன்னா அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம். அதே இது ஃபுல்லாக உள்ள நான்மணிக்கடிகை கேட்டாங்கன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். இந்த நான்மணிக்கடிகை உள்ள ஒவ்வொரு பாடலும் எத்தனை அறக்கருத்து இருக்குன்னா அந்த நூலில் உள்ள பேர் மாதிரி தான் 4 அறக்கருத்துக்கள் இருக்கும். மொத்த பாடல்கள்னாலும் 4ல முடியும், அதாவது 104 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் கடவுள் வாழ்த்து பாடல்களோட எண்ணிக்கை வந்து 2. அந்த கடவுள் வாழ்த்து பாடல் யாரை பற்றி பாடியிருப்பாங்கன்னா திருமாலை பற்றி பாடியிருப்பாங்க. இதில் உள்ள பாவகை வந்து வெண்பா தான், நாலடியாக இருக்க எல்லாத்துக்கும் வர மாதிரி இதுலேயும் வெண்பா தான். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் கேட்டாங்கன்னா நான்மணிக்கடிகை. ஏன்னா துண்டு நம்மளுக்கு கடிகை என்பது பொருள் தெரியும். அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸில் கொஞ்சம் பார்க்கலாம். நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. அறநூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி போப். எத்தனை பாடல்னா 2. இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா 4 + மணி + கடிகை. மடவார்னா பெண்கள், மனக்கினியனா மனத்துக்கு இனிய, உணர்வுனா நல்லெண்ணம். அதே இது கோடிட்ட இடத்தை நிரப்புகளில் நான்மணிக்கடிகை வந்து 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் மேலே பார்த்தது. அதோட ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம்னா மடவார். அதே இது அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கம்னா கல்வி, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து யார் அறிவார் நல்லவள் பிறக்கும் குடி என்ற பாடல் வரி இடம்பெற்றவன் வந்து நான்மணிக்கடிகை. Thanks for வாட்சிங். Kindly subscribe.